ஹாய் வீவர்ஸ், இப்போ இந்தியா ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்க ஒரு ஹாட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து திருப்பரங்குன்றம்ல தீபத்தூணில் தீபம் ஏற்றுறதுக்கு என்ன பண்ணாங்க, தமிழக அரசுக்கு வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டே வந்து என்ன பண்ணிட்டாங்க, 2 முறை வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கோர்ட்டோட உத்தரவை மதிக்காத இவங்க வேணுமென்னே என்ன பண்ணுறாங்க, அந்த தீபம் ஏற்றுறதுக்கு எவ்வளோ தடைகளை விதிக்க முடியுமோ அந்த தடைகள்லாம் விதிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து அவங்க பார்லிமெண்ட், அதாவது வந்து ராஜ்யசபாவிலையும் வந்து பேசுறதுக்கு விவாதிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோரிக்கையை வந்து துணை ஜனாதிபதி அவர்கள் நிராகரிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து சாதாரண விஷயம். ஒரு கோயிலில் அந்த தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்றது தான் அவங்களோட கோரிக்கை. இதை விட்டுருந்தா ஒரு 10 பேர் வந்து தீபம் ஏற்றிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இதை ஊதி ஊதி பெருசு பண்ணுறாங்க. இதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் என்னென்னா, இவர்கள் தான் வந்து சிறுபான்மையோட காவலர்கள், இவர்கள் தான் சிறுபான்மையோட தலைவர்கள். யார்? திமுக தான். திமுக விட்டா சிறுபான்மையருக்கு யாருமே வந்து என்ன பண்ண முடியாது, நல்லது செய்ய முடியாது அப்படின்ற ஒரு மாயையை கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வேலையை பார்த்துட்ருக்காங்க. இது காலங்காலமாக அது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் அதாவது ஒயர் அறுந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு. இனி அதை நம்புறதுக்கு யாரும் தயாராக இல்லை. இப்போ இவர்களுக்கு ஏன் இவ்வளோ பெரிய அக்கறை சிறுபான்மையர் மேலே? எலெக்ஷன் வரப்போகுது, வேறு எதுவும் கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இதே சிறுபான்மையர் காவலராக இன்னொருத்தர் ஜோசப் விஜய் அப்படின்ற ஒரு நடிகர் வந்து தாவாக்கான்ற ஒரு கட்சி ஆரம்பித்து என்ன பண்ணுறாரு, அவரும் வந்து நாங்களும் சிறுபான்மையர் காவலர்கள் அப்படின்ற மாதிரி கிளம்புறதுனால எங்கே தன்னோட சிறுபான்மையோட அந்த இமேஜ் போய் ஓட்டெல்லாம் போயிடுமோ அப்படின்றத வந்து ஒரு கவலையில் தான் என்ன பண்ணுறாங்க, இதை வந்து பெருசாக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்கள் அவங்க எவ்வளோ போராடுறாங்க. இதில் ஒரு கேவலமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து அந்த கோயில் வந்து இந்து அரசு அறநிலைத்துறைக்கு சமமாக சேர்ந்தது. இப்போ இந்த தீபத்தை ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறது யார் அப்படின்னா வந்து இந்து அறநிலைத்துறை தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து கோயிலுக்கு அகெயின்ஸ்டாக யாராவது பண்ணாங்கன்னா மொதல் ஆளாக இருந்து அதை வந்து தடை வாங்கக்கூடியது, போராட வேண்டியது யார் அப்படின்னா இந்து அறநிலைத்துறை. இதில் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய இந்து அறநிலைத்துறை என்ன பண்ணுறாங்க, அதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து கோர்ட்டில் வந்து முறையீடு பண்ணுறாங்க, மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கிறாங்க. இந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பை தான் அவர்களும் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. இது ஒரு அசம்ஷன். முருகபக்தரோட எதிர்பார்ப்பும் வந்து வேண்டுதலும் அதே தான். கண்டிப்பாக வந்து இதில் ஏற்றலாம், இதில் எந்த அப்ஜெக்ஷனும் இருக்காது அப்படின்ற தீர்ப்பாக தான் இருக்கும் அப்படின்றது எல்லோரும் நம்புகிறோம். இப்போ இந்த விஷயத்தை வந்து இவங்க பண்ணுறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, அடுத்தது வந்து நிர்வாக குறைபாடுகள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் வந்து ஃப்ளட்டு ஃபுல்லாகவே வந்து மழை வெள்ளத்தில் மிதக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒரு போட்டு வச்சுக்கணும், மழை காலம் வந்துட்டால் என்ன பண்ணலாம், போட்டு வச்சுக்கணுன்ற நிலமையில தான் வந்து சென்னையே ஃபுல்லாக மிதக்குது. 4000 கோடி வந்து பேக்கேஜ் போட்டு என்ன பண்ணாங்க, ஊழல் பண்ணாங்க. ஆனால் மழை வெள்ளம் வடிஞ்சுதா அப்படின்னா வழியில் இதே தான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மழையிலையும் என்ன பண்ணுறாங்க, மக்கள் வந்து கடுமையான பாதிப்புகள் அடைகிறாங்க. வீட்டை விட்டு வெளியே ஓடுறாங்க. ஓடிட்டு அங்கே வசிக்க முடியாத என்ன பண்ணுறாங்க, தப்பிச்சா போதுன்ற மாதிரி எங்கேயோ வந்து கூடாரத்தில் அடைஞ்சிட்டு சோறு தின்னுட்டு இருக்கிறாங்க.
அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த இலவச சோறுகளை சாப்பிட்ற அளவுக்கு தான் வந்து என்ன பண்ணிட்டுருக்காங்க, அரசாங்கம் வந்து அங்கே 4000 கோடி ரூபாய் பேக்கேஜை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து ஐடென்டிக்கலாக வரலாற்றோட நகர்ந்த நிகழ்ச்சியோடு நம்ம வந்து கம்பேர் பண்ணி கூட பார்க்கலாம். இப்போ ராமர் கோயில் விஷயத்தை எடுத்துக்கலாம். சிமிலராக தான் ஆரம்பிச்சது, இதேமாரி தான் ஸ்டார்டிங் வந்து ஆரம்பிச்சது. ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து ராமர் கோயில் தான் இருந்துச்சு. அந்த ராமர் கோயிலை இடிச்சிட்டு தான் என்ன பண்ணுறாரு பாபர் வந்து பாபர் மசூதியை கட்டுறாங்க. இதை வந்து வரலாற்று ஆசிரியர்கள்லாம் வந்து தெளிவாக எழுதி வச்சிட்ருக்கிறாங்க, இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறாங்க, இவர்கள் வந்து அந்த இடத்துல ஆட்சி செஞ்ச 1980ல் ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்க, இல்லை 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 நாங்கள் வந்து விடமாட்டோம், போங்கடா மதவெறியர்களா, இது வந்து பாபர் மசூதி கோயில் வந்து அவங்களுக்கு தான் சொந்தமானது, 500 வருஷமாக அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, தொழுகை நடத்திட்டு இருக்காங்க, வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க, அதனால் வந்து இதை வந்து உங்களுக்கு ராமர் கோயில் கட்டுறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னாங்க. அப்போ 1980ல் இந்துக்களோட கோரிக்கை வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 10 இல்லை 15 சென்ட்டு கொடுங்க, இதுதான் வந்து ராமர் வாழ்ந்த இடம், அதனால் இந்த இடத்துல ஒரு நினைவிடமாக ஒரு கோயில் இருந்தால் போதும், சின்னதாக வழிபாடு பண்ணிக்கிறோம் நாங்கள் அப்படின்னு தான் அவங்க கேட்டாங்க. அதை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் கடுமையாக மறுத்து, நாங்கள் சிறுபான்மையினர் காவலர்கள், நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு சிறுபான்மையினர் நலன் தான் முக்கியம், மத சார்பின்மை தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த முலாயம் சிங் என்ன பண்ணாங்க, இந்துக்கள் மீது அடக்குமுறை பண்ணி அந்த கோயிலை கட்ட விடாத அவ்வளோ பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் கொடுத்தாங்க. அதன் பிறகு நடந்த வரலாறு வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து அங்கே பிரம்மாண்டமான 80 ஏக்கர்லேயும் வந்து அந்த ராமர் கோயிலில் பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்கிறாங்க. 1 இயரும் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. இதை கட்டி முடித்த சாதனைக்கு சொந்தக்காரங்க யாருன்னா கண்டிப்பாக பிஜேபி தான். ஏன்னா அந்த பிஜேபி அரசு தான் என்ன பண்ணாங்க, அவங்களோட பொலிட்டிக்கல் அஜெண்டாவோ அவங்களோட இதுவும் ஃபஸ்ட்டு இதாகவே சொன்னாங்க, ராமர் கோயில் கட்டுறது எங்களோட அஜெண்டா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாரியே கட்டிட்டாங்க. அப்போ பிஜேபிக்கு இருந்த எம்எல்ஏ 98ல் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு எம்பி தான் இருந்தாங்க. விட்டுருந்தா அந்த 2 எம்பி வந்து அதிகபட்சமாக 10 எம்பியாக இருப்பாங்க. இப்போ எப்படி கம்யூனிஸ்ட் கட்சி காணா போச்சோ அதேமாதிரி காணா போகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருந்தது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த கட்சி என்ன ஆயிடுச்சு, உலகத்திலேயே அதிகமான மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய 10 கோடி மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, 15 வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் இருந்த இடத்துல யாராவது கரைஞ்சே போயிடுச்சு. இதற்கு மிக முக்கியமான காரணம் யார் அப்படின்னா அப்போதைய ஆட்சியாளர்கள் தான். ஒரு 10-15 சென்ட்டில் சிம்பிளாக முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய ஒரு கட்சியை வளர்த்து இந்தியாவுக்கு ஆளத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது ராமபிரானோட திருவிளையாடல் தான் சொல்லலாம். அவர் வந்து ஒரு சாந்தமான கடவுள். அவர்கிட்ட வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணதுக்கே அவர் எவ்வளோ பெரிய ஒரு இதை கொடுத்தாரு, உங்களுக்கு வீழ்ச்சியை கொடுத்தாரு. இப்போ முருகர்ன்றவர் வந்து சூரசம்ஹாரம் பண்ணக்கூடியவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரோட திருவிளையாடல், அவரோட வரலாற்றெல்லாம் படிச்சுக்கோங்க. அவர் எவ்வளோ பெரிய வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு கடவுள், ரைட்டா? மாமாவோட ஒரு மருமகன் வந்து ரொம்ப மோசமான நபர். மோசமான நபர்னு சொல்லக்கூடாது, கடவுள் என்றைக்குமே மோசமான நபர்கள் கிடையாது. ஒரு அக்ரஸிவான, அதாவது தீயவர்களை அழிக்கிறதுல வந்து ரொம்ப தீயவர்களுக்கு, ரைட்டுங்களா, அந்தமாரி நபர்கள் இவர்கள் வந்து முருகப்பெருமான் மேலே கை வச்சுருந்தாங்க. இது வரைக்கும் முருக பக்தர்கள் ஒண்டி தான் என்ன பண்ணியிருந்தாங்க, இதை வந்து பெரிய விஷயமா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய நடுநிலையாக பேசிகிட்டு இருந்த இந்துக்களுக்கும் வந்து திமுக மேலே ஒரு வெறுப்பு வந்துடுச்சு. நானும் நிறையா பேர்கிட்ட பேசியிருக்கேன். அவங்களாம் சொல்கிறாங்க இது மிகப்பெரிய தப்பு, இதெல்லாம் வந்து இவங்க பண்ணியிருக்கவே கூடாது, சிம்பிளாக முடிச்சிருக்கலாம், எப்போ பார்த்தாலும் சிறுபான்மை சிறுபான்மைன்றாங்க, அப்போ பெரும்பான்மையெல்லாம் யாரும் ஓட்டு போடுறது கிடையாதா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள்லாம் ரைஸ் ஆகுது. இதில் இன்னொரு விஷயமும் வந்து வெளிப்படையாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு அருவருப்பாக இருக்குது. நடுநிலையாளர்கள்ன்ற பேரில் வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 100 வருஷமாக வந்து அங்கே தீபத்தூணில் ஏற்றாத பிள்ளையார் கோயில் பக்கத்தில் தான் தீபம் ஏற்றிட்டு இருந்திருந்தாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த 100 வருஷம் பாரம்பரியம் அதை அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு. அதெல்லாம் தப்பு. 1960 வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த தீபத்தூணில் தான் வந்து தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. இவங்க சொல்கிற மாதிரி வந்து அதன் பிறகு வந்து பிடிஆர் ராஜன் அந்த மாதிரி கும்பல்லாம் வந்துச்சு. என்ன பண்ணுச்சு, அதை வந்து என்னது நடுநிலைமையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மத சார்பற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை கொண்டு வந்து திக திமுக இதெல்லாம் வந்து ஒரு குழப்பி, மக்களை குழப்பி அதேமாரி மடைமாற்றி விட்டாங்க. வரலாற்றுப்படி பார்த்தாங்கன்னா எப்பயுமே தீபத்தூணில் தான் வந்து தீபம் ஏற்றிட்டு வந்திருக்காங்க காலங்காலமாக. அந்த வரலாற்று நிகழ்வுகள்லாம் ஆராய்ஞ்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு தீர்ப்பை வந்து தமிழகத்தினோட அதிகபட்ச உச்சபட்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு டைமே வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அதை வந்து வயலேட் பண்ணுறீங்க. அடுத்தது வந்து கண்டெம்ட் இது பண்ணதுக்கு அதையும் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெருசாக எடுத்துக்காத பண்ணிகிட்ருக்கீங்க. இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தது. அதோடு இல்லாத என்ன பண்ணுறீங்க, நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா 500 வருஷமாக வந்து அங்கே பாபர் மசூதி தான் இருந்தது, அதை எடுத்து ஏன் இந்து கட்டுறீங்க, ராமர் கோயில் கட்டுனீங்க அப்படின்றது கேட்கறது வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். அதுக்கு முன்னாடி இருந்தது யார், அங்கே ராமர் கோயில் தான் இருந்துச்சு. அப்போ உரிமையாளர் யார் அப்படின்னா ராமர் தான் ஆக்சுவலாக. ஸோ அதேமாரி என்ன பண்ணால் 150 200 வருஷமாக பிரிட்டிஷ்காரன் ஆண்டுட்டு இருந்தால் நீங்கள் அடிமையாக இருந்தீங்க. உங்களுக்கு ஏன் சூடு சொரணெல்லாம் வந்துச்சு? அப்போ அடிமையாகவே இருந்துட்டு போயிடலாம்ல, எதுக்கு உங்களுக்கு சுதந்திரம்? உங்களுக்கு யார் சுதந்திரம் கேட்க சொன்னா? 300 400 வருஷமாக வந்து கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு மேலே ஆப்கானிஸ்தானர் தான் உங்களை ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அடிமையாக தானே இருந்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கு ஏன் சுதந்திரம்? அப்படியே அடிமையாகவே இருந்துட்டு போகலாம்ல. ஸோ இப்போ அதுக்கு எதுக்கு நீதிமன்றம்? இப்போ வரலாற்றெல்லாம் ஆராய்ஞ்சு தான் என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே தீர்ப்புகள்லாம் கொடுப்பாங்க. அப்போ அதுக்காக தான் வந்து நீதிமன்றம், சட்டம், நீதி, நேர்மை எல்லாமே இருக்குது. அதெல்லாம் பார்த்து தான் வந்து உங்கள் வீட்டில் ஒருத்தன் வந்து உக்காந்துட்டான், ஒரு 20 வருஷமாக இருக்கிறான், 20 வருஷமாக அவன் தானே இருக்கான், ஏன்பா நீ வந்து அவனை டிஸ்டர்ப் பண்ணுறான், அவன் இருந்துட்டு போட்டுமே அப்படின்னா விட்டுருவீங்களா நீங்கள்? ஸோ அப்போ அதுக்கு உரிமையாளர் யார், அதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னு ஆராய்ஞ்சு அதை பற்றி தானே, அதை பேஸ் பண்ணி தானே தீர்ப்பே கொடுப்பாங்க நீதிமன்றத்தில் வழக்கு பதிஞ்சா. அப்போ நீதிமன்றத்தை நீங்கள் அவமதிக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் யாருக்காக, இதை யாரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக அரசாங்கம் நடத்திட்டு இருக்கிறீங்க? அப்போ நீங்கள்லாம் பேசுறது நியாயமாக இருக்கா? நீங்கள் பேசுகிறது வந்து முட்டாள்தனமாக இருக்குது. இப்போ இந்த இதெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி 100 வருஷமாக பண்ணிட்டு இருந்தாங்க. 100 வருஷன்றதே தப்பு ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு இருக்கிறது, இவர்கள் செய்த தவறுகளை மறைக்கிறதுக்கும் இவர்கள் சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துறதுக்காகவுமா இந்த அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. இதற்கான பதிலை வந்து கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் மக்கள் கொடுப்பாங்க. முருகர்ன்றது நான் சொன்ன மாரி வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை சீண்டிட்டாங்க, அதனோட பலனை வந்து அதாவது பரம்பரையே இல்லாத போயிடும்.
எப்படி வந்து காங்கிரஸ் கட்சி வந்து கரைஞ்சி ஒன்றும் இல்லாத கட்டரும்பு மாதிரி ஆச்சோ, அதேமாரி வந்து திமுகன்ற கட்சி சுத்தமாக இல்லாத அழிஞ்சு போகிறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் தொடக்கம் தான் இந்த ஒரு நிகழ்வு. அந்த தீபம் வந்து கண்டிப்பாக அங்கே ஏற்றப்படும். ஏற்றப்பட்டு ஒளி வீச வீச என்னாகும் அப்படின்னா திமுகன்றது வந்து கூண்டோடு அழியறதுக்கான நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்போ இது இந்த மேல்முறையீடுக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, டெல்லிக்கு போயிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. கண்டிப்பாக அந்த சுப்ரீம் கோர்ட்டு நம்மளுக்கு வந்து சாதகமாக வந்து அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் அப்படின்ற ஒரு தீர்ப்போடு வந்து வரும் அப்படின்ற நம்பிக்கையோட முருகப்பெருமான இந்த நாளில் பிரார்த்திச்சு நாம் வந்து இதற்காக வந்து வேண்டுவோம். நல்லதே நடக்கும். ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம்.